வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு வந்து அடிப்பட்டு அந்த இடத்துல வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதை வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து சரி செய்யலாம். ஸோ அதை வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாட்டுக்கு வந்து ஒன்றுத்துக்கு கண்ணுக்கிட்ட ஈங்கு கடிச்சு கடிச்சு அது தினவுக்கு தேய்ச்சி அந்த இடத்துல வந்து பெருசாக காயம்பட்டு அந்த இடத்துல ஈங்கெல்லாம் உக்காந்து புழுகு வைக்கவே ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம வந்து எப்படி சரி செஞ்சோம் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இது வந்து ஒரு வாரம் கழித்து வந்து நம்ம வந்து எடுத்த வீடியோஸு நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. கால்நடை மெடிக்கலுக்கு தான் வந்து போகணும். நம்ம வந்து கிருஷ்ணகிரி. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாய்க்கலை மெடிக்கல். ஸோ அந்த கடைக்கு தான் வந்து நம்ம வந்து ஸோ என்னென்ன கொடுத்தா அப்படியே சொல்லிடுறேன் பாருங்கள். வந்து ஸோ அந்த இடத்துல வந்து அடிபட்டு அந்த இடத்துல வந்து புழு வச்சிருச்சுன்னா ஸோ இந்த மெடிசன் வந்து அந்த அடிப்பட்ட மேலே வந்து இதை வந்து ஊற்றணும். ஸோ ஊற்றிட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே வந்து விடுங்க. உள்ளதாச்சும் வந்து புழு வச்சதால அப்படியே வந்து வெளியே வந்துடும். ஸோ ஒரு ஒன் ஹவர் கழித்து இந்த ஸ்ப்ரே வந்து அடிங்க அதுங்க மேலே. ஸோ அது மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி காலைல ஈவினிங் இந்த மாதிரி ரெண்டு வேலையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ அடித்து விடுங்க. ஒன் வீக்லேயே வந்து க்யூர் ஆகிடும். ஸோ க்ளீன் பண்ணும்போது வந்து சுடதண்ணில் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க.